Welcome to SANA ASTRO. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்பது நாள் ஒன்பது வகையான நவராத்திரி ஸ்பெஷல் ஹெல்த்தியான சுண்டல் வகைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காராமணி இனிப்பு சுண்டல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். தேவையானவை: சிவப்பு காராமணி ஒரு கப், பாகு வெல்லம் பொடித்தது ஒரு கப், வறுத்து பொடித்த எள் இரண்டு டீஸ்பூன், தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் சிறிதளவு. Ingredients: Red Karamani one cup, Pagu jaggery powdered one cup, roasted sesame seeds two teaspoons, grated coconut one tablespoon, cardamom powder a pinch. செய்முறை: சிவப்பு காராமணியை வறுத்து இரண்டு மணி நேரம் ஊற வைக்கவும். பிறகு குக்கரில் வைத்து இரண்டு விசில் வந்ததும் இறக்கவும். வெல்லத்தை தண்ணீர் விட்டு கரைத்து சிறிது கொதிக்கவிட்டு வடிகட்டி மீண்டும் அடுப்பில் ஏற்றி பாகு காய்ச்சவும். இதை வெந்த காராமணியுடன் சேர்த்து எள்ளு பொடி, தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்தால் காராமணி இனிப்பு சுண்டல் தயார். Recipe: Roast the red karamani and soak it for two hours. Then put it in the cooker and remove it after two whistles. Dissolve the jaggery in water and boil it for a while, strain it and put it back on the stove to make a syrup. Add this to the hot gram. Add sesame powder, grated coconut, and cardamom powder and mix. Gram sweet chickpeas are ready. Thanks for watching. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்தி லிவிங் லைஃப் ஸ்டைலுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, take care.